அரிசி மாவை மட்டும் பயன்படுத்தி ஒரு சூப்பரான சிம்பிளான நல்ல கிறிஸ்பியான முறுக்கு. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்ட உடனே இதை செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு வாரத்துல இருந்து 10 நாள் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது. முதல்ல ஒரு பவுல்ல 2 கப் அளவுக்கு அரிசி மாவு, கடையில வாங்கின அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜார்ல எந்த கப்பால அரிசி மாவு அளந்தீங்களோ அதே கப்ல அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. இப்ப இந்த பொட்டுக்கடலைய நல்லா பவுடரா அரைச்சு எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு அரைச்சு எடுத்துக்கங்க. இந்த அரைச்ச இந்த பவுடரை ஒரு சலடையில சேர்த்து திப்பி இல்லாம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். அரிசி மாவுலேயே அரைச்ச பொட்டுக்கடலை மாவையும் சலிச்சு எடுத்தாச்சு. அடுத்து இந்த மாவுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை கையாலேயே லேசா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. அடுத்து இதுல தேவையான அளவு உப்பு உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கங்க. ஒரு கரண்டியை வச்சு எல்லாமே சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி சுட சுட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறம் திரும்பவும் எல்லாம் சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இந்த மாவுல வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா கலந்து விடுங்க. தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. இப்ப கையாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்ப பாத்தீங்கன்னா மாவை கொஞ்சம் சாஃப்டா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அவ்வளவுதான். அடுத்து முறுக்காச்சி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒத்த முள்ளு முறுக்காச்சி எடுத்துக்கங்க. இப்ப இதுல மாவை ஃபில் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பட்டர் பேப்பர் இல்லைன்னா பிளாஸ்டிக் பேப்பர், எண்ணெய் தடவின தட்டு, வாழை இலை எது வேணா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முறுக்க பொறுமையா வட்டமா சுத்தி எடுத்துக்கங்க. உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி 3ல இருந்து 5 சுத்து வரைக்கும் கூட நீங்க சுத்திக்கலாம். சுத்தி விட்டதுக்கு அப்புறம் கடைசியா இருக்கிற நுனியை மட்டும் லேசா அழுத்தி விட்டுக்கங்க. இல்லைன்னா எண்ணெயில போடும்போது இது சட்டுன்னு பிரிஞ்சு வந்துரும். அவ்வளவுதான். இதை அப்படியே எடுத்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேன்ல எண்ணெயை சூடு பண்ணிக்கங்க. எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒரு கரண்டில கூட நீங்க லேசா எண்ணெய் தடவி முறுக்க பிழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி டைரக்டா எண்ணெயில சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பேப்பர்ல பிழிஞ்சு எடுத்ததை கையில இந்த மாதிரி எடுத்து டைரக்டா எண்ணெயில சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கங்க. முறுக்கு பார்த்தீங்கன்னா உங்க பேனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. முறுக்கு சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக விடுங்க. அதிகமா இருந்துச்சுன்னா சட்டுன்னு வெளியே கருகிடும், நல்லா கிறிஸ்பியா வராது. அப்புறம் இந்த மாதிரி கொதிக்கிற எண்ணெய் எல்லாம் நல்லா அடங்கி இந்த அளவுக்கு குறைஞ்சி வரணும். முறுக்கும் நல்லா நிறம் மாறி இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம இதை ஒன்றொன்னா வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் முறுக்கா சுட்டு எடுத்துக்கங்க. சுட்ட எல்லா முறுக்கையும் லேசாக ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர்.